Welcome leaders and new members. JaaLifestyle புதிய அப்டேட், விளம்பரம் பார்த்தால் வருமானம் என்று ஜா லைஃப் ஸ்டைல் ஒரு புதிய அப்டேட் வந்துள்ளது. இந்த அப்டேட்டில் நீங்கள் இலவசமாக இணைந்து வருமானம் பெறலாம். மற்றும் இதற்கு முன்பதாக ஜா லைஃப் ஸ்டைல் இணைந்த மெம்பர்கள், கேஒய்சி செய்தவர்கள் ஈகாவில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்க வேண்டும். உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு சேஃபாக வைத்திருக்க வேண்டும். ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான் பின்பற்றப்படும். நவம்பர் 20ஆம் தேதியிலிருந்து நீங்கள் விளம்பரம் பார்க்க தொடங்கலாம். கேஒசி செய்தவர்கள் ஃப்ரீயாகவே ஈகாவில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து விளம்பரம் பார்க்கலாம். பிரீமியம் 10 யூரோ கட்டியும் விளம்பரம் பார்க்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ஜா லைஃப் ஸ்டைலில் கேஒசி செய்திருந்தாலும் மீண்டும் $10, 10 யூரோ இந்திய பணத்தில் அப்ராக்சிமேட்டாக 1100 ரூவா கட்டி நீங்கள் விளம்பரம் பார்த்தால் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படும். ஆல்ரெடி கேஒசி செய்தவர்கள் ஈகாவில் நீங்கள் இதை இலவசமாகவும் விளம்பரம் பார்த்து வருமானம் பெறலாம். நீங்கள் வருமானம் பெறும்போது, அதாவது வித்ட்ரால் பண்ணும்போது 10 யூரோவுக்கு வந்து கழிக்கப்படும். ஓகேங்களா? மினிமம் வித்ட்ரால் வந்து 100 யூரோ, இந்திய பணத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 ரூபா வரும்போது வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஜா லைஃப் ஸ்டைலில் கேஒசி செய்தவர்கள் மறக்காமல் ஈகாவில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்க வேண்டும். வரும் 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 10 யூரோ கட்டி ஆக்டிவேஷன் செய்தால் கூடுதல் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். 100 யூரோ வந்தால் வித்ட்ரால் பண்ணி எடுக்கலாம். டிசம்பர் மற்றும் ஜனவரியில் பணம் பெறலாம், வித்ட்ரால் பண்ணி எடுக்கலாம். ஸோ மிக முக்கியமான அப்டேட் என்னென்னா, கேஒய்சி செய்தவர்கள், ஜா லைஃப் ஸ்டைலில் கேஒய்சி செய்தவர்கள் இதற்கு முன்பு ஃப்ரீயாகவே ஈகாவில் விளம்பரம் பார்க்கலாம். 20ஆம் தேதி தொடங்கப்படும். அடுத்து இன்னொரு ஆப்ஷன் ஒரு 5 நாள்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. 20 டு 25, நவம்பர் 20 டு 25 10 யூரோ கட்டி இணைந்தால் கூடுதல் வருமானம். டிசம்பர் அல்லது ஜனவரியில் பணம் எடுக்கலாம். இந்த 5 நாட்களுக்குள் இணையவர்கள் இணைந்தால் பல சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் பேக்கேஜ் வாங்குறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 1100 ரூவா இந்திய பணத்தில். மறக்காமல் இதை தயார் நிலையில் வைத்து கொள்ளுங்கள். நம்முடைய Web3 உலகம் வாசகர்கள், பயனர்கள் இதை மறக்காமல் இந்த யூடியூப் வீடியோ பார்க்குறவங்க ஜஸ்ட் ஒரு 1100 ரூவா நீங்கள் தயார் நிலையில் வைத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் லிங்கே வரும். வந்த பிறகு உங்களுக்கு ஃபார்வேர்டு செய்யப்படும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து பயன்பெறலாம். ஓகே, நீங்கள் இலவசமாக இணைந்தும் வருமானம் பெறலாம். இருப்பினும் பிரீமியம் கஸ்டமராக வர்றவங்களுக்கு கூடுதல் சலுகைகள், கூடுதல் வருமானம் உண்டு. அதுதான் இந்த இணைப்பு திட்டத்தின் உண்மையான திறன். ஸோ ஆரம்பத்தில் 49 யூரோ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஜஸ்ட் ஒரு 10 யூரோவாக குறைத்திருக்கிறாங்க. இலவசமாகவும் இணைந்து வருமானம் பெறலாம். பிரீமியம் 1100 ரூவா கட்டி இணைகிறவர்களுக்கு கூடுதல் சலுகைகள், கூடுதல் வருமானம் வந்து கொடுத்துருக்குறாங்க லீடர்ஸ். ஸோ ரெஃபரல் இன்கம்ன்றது 3 லெவலுக்கு தான் கொடுக்குறாங்க. அடுக்கு 1, அடுக்கு 2, அடுக்கு 3 இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டைரக்ட் ரெஃபரலுக்கு 25%, அடுத்து 12.5 ரெண்டாவது லெவலுக்கு, மூணாவது லெவலுக்கும் 12.5. அதனால் இந்த வருமான வாய்ப்பில் இணையவர்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் வந்து அதிகமாக கொடுங்க. ஸோ ஒரு ஃபோனுக்கு ஒரு விளம்பரம் தான், ஒரு ஐடி தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அதனால் இதை நீங்கள் நினைவில் வந்து கொள்ளுங்கள். அதிகமான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான கருத்துக்கள் வந்து வரும் 20ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஈகா சைட்டு புதிய சைட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஒரு 10 யூரோ இந்திய பணத்தில் 1100 ரூபா கட்டி ப்ரீமியம் ஆக்டிவேஷன் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் சலுகைன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ஈகாவில் ஜாலிஃப்ஸில் கேஒய்சி இதற்கு முன்பு 1100 ரூபா கட்டி பே பண்ணுவாங்க. இப்பொழுது கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இலவசமாக வருமானம் விளம்பரம் பார்த்து வருமானம் பெறலாம். 2 மாதம் கழித்து கூட நீங்கள் ப்ரீமியம் ஆக்டிவேஷன் பண்ணலாம். இப்போ உடனே 20லிருந்து நவம்பர் 20 டு 25க்குள்ளே இந்த 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் ப்ரீமியம் ஆக்டிவேஷன் செய்தால் கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்றும் தகவல் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. Already JaaLifestyle members and Web3 உலகம் ஃபாலோவர்ஸ், நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த பணத்தை நீங்கள் தயார் நிலையில் வைத்துக்கொள்ளுங்கள். இந்த ப்ரோக்ராம் லான்ச் ஆன பிறகு உடனே தகவல் தெரிவிக்கப்படும். நீங்கள் ஜா லைஃப் ஸ்டைல் மெம்பர்ஸாக இருப்பீங்கன்னா Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜா லைஃப் ஸ்டைலை குறித்து தான புதிய புதிய தகவல்கள், பதிவு செய்தல், விளம்பரம் பார்த்தல், பணம் எடுத்தல் என்ற முழு தகவலும் Web3 உலகம் யூடியூப் சேனலில் வழங்கப்படும். ஸோ நெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் Telegram Channel, Web3 உலகம் டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் அங்கு அதிகமாக பகிரப்படும். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.